மாதவிடாய் ஏன் ஒழுங்காக வருவதில்லை? லெஃப்ட் ஓவரி ரைட் ஓவரி ஒவ்வொரு மாதம் மாறி மாறி எங்கள் கருமுட்டை தோன்றும். கருமுட்டை தோன்றும் போது அங்கே ஃபோலிக்கல் நடக்கணும், ஃபெர்டிலைசேஷன் வரணும், ஓவல்யூஷன் நடக்கணும். இது நடக்காமல் போச்சுன்னா மாதவிடாய் தள்ளி போகும், அதிக உதிரப்போக்கு வரும். இதெல்லாம் ஏன் கெட்டது வயிற்றுல உடம்புல கெட்டதுன்னா ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், பிறப்புறுப்பில் இருக்கும் ரோமத்தை தயவு செஞ்சு நீக்காதீர்கள். சாவர வரைக்கும் அது இருக்கணும். அது அதுதான் உங்களை காப்பாற்றும், இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கும். முதல் number point one. Number two, sanitary napkin தூக்கி குப்பையில் போட்டுட்டு பஞ்சு வாங்கி பேண்டேஜ் உள்ள நாப்கின் பண்ணுங்க. சானிட்டரி நாப்கின்ல உங்களுக்கு கொடிய விஷம் தான் இருக்கும், அக்ரோலிக் ஆசிட் தான் கலந்து கொடுப்பாங்க. அதாவது ரத்தத்தை உறிஞ்சி கல்லாக மாற்றுறதுக்கு, ஜெல்லாக மாற்றுறதுக்கு அந்த விஷம். அந்த விஷத்தை கொண்டு போய் பிறப்புறுப்பில் வைக்கும்போது பிறப்புறுப்பு செத்து போகும். இது ரெண்டு. மூன்றாவது, உடல் அதிக வெப்பம் உருவாகும் போது அந்த சமயத்தில் ரெஸ்ட் எடுத்து நீங்கள் கூலிங்காக இருக்க பொருளை சாப்பிடணும் ஆச்சுங்களா. அடுத்து நெத்தி பொட்டு ஸ்டிக்கர் பொட்டு வைக்க ஆரம்பிச்சிங்க, பிரச்சனை வந்தது. அயோடின் உப்பை தவிர்த்துட்டு சாதாரண கல் உப்பும் இனிப்பும் உடம்பில் குறைக்காமல் இருங்கள். இனிப்பு என்றால் வெள்ளை சர்க்கரை தேவையில்லை, சத்து கிடைக்கணும் கர்ப்பப்பைக்கு, அதுக்கு இனிப்பும் உப்பும் தான் தேவை. அதுக்கப்புறம் நெத்தியில் இருக்க குங்குமம் விபூதியெல்லாம் வைக்கிறத பழக்கத்தை விட்டு ஸ்டிக்கர் போட்டு வச்சுக்க, பரவாயில்ல, என்ன வேணால் வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கும்போது நெத்தியில் பகலில் சந்தனமும் குங்குமமும், இரவில் விபூதியும் குங்குமமும் வைங்க. வெளியே போகும்போது ஸ்டிக்கர் போட்டு வச்சுக்கோங்க தயவு செஞ்சு. ஏன்னா அந்த இடம் ஆக்டிவேட் ஆகணும். அது சாந்த புள்ளி. விரலை ஆள்காட்டி விரலை கொண்டு போய் அந்த பொட்டு வைக்கிற இடத்துல வலது பக்கம் இடது பக்கம் சுற்றுங்க. பிட்யூட்டரி கிளாண்டு ஹார்மோன்களின் தலைவன். உங்களுக்கு புரோஸ்டோஜன் நடக்கலை, கிடைக்கலை, அதனால்தான் மென்சஸ் ப்ராப்ளம் வரல. இது அப்படியே போச்சுன்னா மலட்டுத்தன்மை ஆகிடும். புரிஞ்சு? கர்ப்பக்கை கர்ப்பப்பை கட்டி ஃபைப்ராய்டு பாலிப்ஸ் எல்லாம் உருவாகும். ஸோ இந்த பிட்யூட்டரி கிளாண்டை ஆக்டிவேட் பண்ணணும். அதுக்கப்புறம் தைராய்டு, அந்த அதே ஆள்காட்டி விரல மே நெத்தியில் வலது பக்கம் இடது பக்கம் சுற்றிட்டு பத்து நாளைக்கு ஒரு தடவை அது மேலே பட்டும் படாமல் வச்சு சக்தி அது கொடுங்க. அடுத்து அப்படியே கழுத்துக்கு வாங்க, தைராய்டு பாயிண்ட், கழுத்து புள்ளி வசுத்தி தொண்டை குழியில வலது பக்கம் இடது பக்கம் அதே ஆள்காட்டி விரல சுத்துங்க. ஒரு நாளைக்கு மூணு நாலு தடவை, வலது பக்கம் பத்து இடது பக்கம் பத்துன்னு. அப்புறம் அதே இடத்துல ஆள்காட்டி விரல்ல பட்டும் படாமல் கொஞ்சம் வைங்க, பத்து நாளைக்கு ஒரு தடவை, சக்தி கிடைச்சிரும். எண்ணெய் தேய்ச்சி கண்டிப்பாக குளிக்கணும். அரை மணி நேரம் வெயிலில் ஊறணும். எண்ணெய் தடவிட்டு ஒரு நல்ல உள்ளாடைகளை எடுத்துட்டு எண்ணெய் தடவிட்டு மேலே ஒரு காட்டன் நைட்டி போட்டிருக்குமா, வெயிலில் போய் சேர் போட்டு உட்காந்துருங்க. இல்லை காலை வெயிலில் ரொம்ப நல்லது. ஏழு மணிக்குள்ள வெயிலில் கு வெயிலில் பார்த்தீங்கன்னா நல்லது. அப்படி குளிக்க முடியலன்னா, மழை காலத்தில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க முடியலன்னா என்ன பண்ணணும், கொஞ்சம் குளிர்ச்சியானாலும் பரவாயில்ல, தீபாவளி எண்ணெய் தயாரிக்கிறீங்க இல்லைங்களா, கொஞ்சம் கொஞ்சம் மிளகு, அரிசி, அதுக்கப்புறம் மஞ்சள், இது மூணும் போட்டு வர மிளகா ரெண்டு மிளகா போட்டு காய்ச்சி அந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். அது உடம்புக்கு வைத்தியம். மழை காலத்தில் இது தீபாவளி மருந்து எடுத்துக்கலாம். வாரத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ நீங்கள் உருண்டையாக சாப்பிட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் சுத்தமான குளியல் இருக்கணும் ஓவலேஷன் டைமில். அந்த இடத்துல பிறப்பு உறுப்புகள் நன்றாக க்ளீன் பண்ணிட்டு வச்சுக்கோங்க. ஓவலேஷன் நடக்கணும். நீர் கட்டி சேராமல் இருப்பதற்கு நான் சொன்ன இந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணிங்கன்னா மா மாதவ மாதவிடாய் ஒழுங்காக வரும். புரோஸ்டஜன் கிடைக்கணும்னா தைராய்டும் இது கால்சியம் சம்பந்தப்பட்ட உணவுகளை எடுத்துக்கணும்னா எடுத்துக்கலாம். அப்படி இல்லை என்றால் எண்ணெய் தேய்ச்சி வெயிலில் போய் நின்றுடுங்க. பெண்கள் என்றால் கண்டிப்பாக சாரி பெண்கள் தான் இருப்பீங்க மாதவிடாய் போது, தப்பாக சொல்லிட்டேன். பெண்களுக்கு செவ்வாய் அல்லது வெள்ளி இரண்டு நாளில் ஏதாவது ஒரு நாள் செலக்ட் பண்ணிக்கோங்க. வாரத்தில் ஒரு நாள் நல்லா செக்க எண்ணெய் தடவிட்டு பெசாமல் நில்லுங்கம்மா. வெயிலில் நில்லுங்க. வெயில் படட்ட உடம்புல பட்டுச்சுன்னா கால்சியம் பொங்கும். கால்சியம் பொங்குச்சுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சைக்கிள் நார்மல் ஆகிடும். புரியுதுங்களா? எண்டோமெட்ரியம் நடக்கணும். எண்டோமெட்ரியம் நடக்குதா தான் உங்களுக்கு பிரச்சனை. ப்ரோசஸர் ப்ரோஜ ப்ரோஜெஸ்ட்ரான் நல்லா பேலன்ஸ் ஆகணும். ஈஸ்ட்ரஜன் ஃபர்ஸ்ட் ஆஃப் சைக்கிள்லையும் ப்ரோஜெஸ்ட்ரான் செகண்ட் ஆஃப் சைக்கிள்லையும் நடக்கும். இது நடக்கவில்லை என்று ஏதாவது ஒன்று அடி வாங்குச்சுன்னா எண்டோமெட்ரியம் தடித்து வாளாயிட்டு கட்டியாக உண்டாக்கிடும். நான் வச்சுக்கோங்க, புரிந்து கொள்ளுங்கள். ஸோ இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க, மாதவிடாய் சரியாயிடும். அதை விட்டுட்டு டாக்டர்கிட்ட போனீங்க, மாத்திரை மருந்து கொடுப்பீங்க. இன்னொன்று புது சொல்கிறேன், இந்த வீட்டு விசேஷம்னா நிறைய பேர் இந்த மென்சஸ் தள்ளி போடுறதுக்கு மாத்திரை போடுறீங்க. சத்தியமாக சொல்கிறேன், மறந்தும் கையை வச்சிடாதீங்க. அதில் வச்சிங்கன்னா உங்களை ஆண்டவன் தான் காப்பாற்றணும். அதை அதை பற்றி நான் தெளிவாக பிரம்மாஸ்திரம் நாளில் பேசியிருப்பேன், அதை கேளுங்க. புரியுதுங்களா? அதை கேட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெளிவாயிடுமா. மேற்கொண்டு ஏதாவது டவுட் இருந்தால் போடுங்கம்மா, நான் கண்டிப்பாக சொல்கிறேன்ப்பா. ஏன்னா தாய் குலங்கள் நன்றாக இருந்தால் குடும்பம் நல்லா இருக்கும், அமைதியான சூழ்நிலை இருக்கும். இந்த டைமில் எரிச்சல் வரும்போது உங்கள் வீட்டுக்காரர் திட்டினாலும் பசங்க தொந்தரவு பண்ணாலும் பயங்கர மன உளைச்சலுக்கு ஆகாதீங்கம்மா. தாய்மார்கள் உண்மையிலேயே அது ஒரு நல்ல விஷயம்தான். மென்சஸ் நடந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த வியாதியும் ஒழுங்கா எந்த வியாதியும் வராது. மென்சஸ் பீரியட் கரெக்டாக இருந்து வச்சுக்கல, யமன் உங்களை அப்படி பார்த்துட்டு சிரிச்சுட்டு போவான். எப்போ ஒரே ஒரு கூப்பிட்டு நான் வரேன்னு சொல்லிட்டு போவான். இந்த கர்ப்பப்பை பிரச்சனை, கர்ப்பப்பை இழந்தவன்னா யமன் வாசலே உட்காந்துருப்பான். அடிச்சு எப்போ ஏமாறி தூக்கிட்டு போயிடுவான். த கர்ணனுக்கு கவச குண்டலம் மாதிரி உங்களுக்கு கர்ப்பப்பைமா, காப்பாற்றிக்கோங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், காப்பாற்றிக்கோங்க. நீங்கள்லாம் நாட்டுக்கு தேவை. உங்களால் பல குடும்பம் நல்லா இருக்கும். அதாவது உங்கள் குடும்பம் சந்தோஷமா இருந்தால், நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தால் உங்கள் குடும்பம் சூப்பராக இருக்குங்கம்மா. புரிஞ்சுக்கோங்க. தாய் குலம் தாய் குலம் தான் அவங்களுக்கு இந்த பிரச்சனை. இது பிரச்சனை கிடையாது, கடவுள் கொடுத்த வரம். அதை நம்ம தான் கெடுத்துட்டு பிரச்சனையாக மாற்றிட்டு உட்காந்துருக்குறோம். நான் சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கம்மா, நல்லா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.